அன்பான மகரம் ராசி மகரம் லக்னம் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் 2024 ஆவணி மாதத்தில் உங்களுக்கு ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய வகையில் என்னென்ன நிகழ்வுகள் அமைகின்றது என்று பார்ப்போம். ஆவணி மாதம் என்பது சிங்கத்தின் மாதமென்று கூறப்படுகிறது. ஏனெனில் கிரகங்களின் ராஜாவான சூரியன் தன்னுடைய சொந்த வீடான ஆட்சி வீடான சிம்மம் ராசிக்குள் ஆட்சி பலம் பெற்று பயணிக்கும் மாதமே ஆவணி மாதமாகும். திருமால் தன்னுடைய மிகச்சிறந்த அவதாரங்களில் சிறப்பான கண்ணன் அவதாரம், வாமன அவதாரம் என எல்லாவற்றையும் எடுத்த மாதம் இந்த ஆவணி மாதம்தான். இந்த ஆவணி மாதம் விநாயகர் அவதரித்த மாதம். ஆக விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி என பல்வேறு விதங்களான பண்டிகைகள் வரக்கூடிய மாதம் இந்த ஆவணி மாதம். இப்படிப்பட்ட ஆவணி மாதத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கின்றபோது நவக்கிரகங்களின் ராஜா என்று அழைக்கப்படுகின்ற சூரியன் சிம்மத்தில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதம் 15ஆம் தேதி புதன் பகவான் கடகம் ராசியிலிருந்து சிம்மம் ராசிக்குள் நுழைகிறார். சிம்மம் ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் 10ஆம் தேதி கன்னிராசிக்குள் நுழைந்து நீச்சம் பெறுகிறார். அசுரகுருவான சுக்கிரன் 10ஆம் தேதிக்கு பிறகு நீச்சமடைகிறார். செவ்வாய் இந்த மாத துவக்கத்தில் ரிஷபம் ராசியில் குருபகவானோடு சேர்க்கை பெற்று குருமங்களயோகத்தை வலுவாக ஏற்படுத்துகிறார். பிறகு 10ஆம் தேதி மிதுனம் ராசிக்குள் நுழைகிறார். குருபகவான் ரிஷபம் ராசியிலும் சனி பகவான் வக்ரநிலையில் கும்பம் ராசியிலும் ராகு மீனம் ராசியிலும் கேது கன்னிராசிக்குள்ளும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவைகள்தான் இந்த ஆவணி மாதத்திற்கான கிரக அமைப்புகள் மற்றும் கிரக பெயர்ச்சிகள் ஆகும். ஆவணி மாதம் 10ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி அன்று மிதுனராசிக்குள் பூமாதேவியின் அருள் பெற்ற மங்களகாரகரான செவ்வாய் பகவான் நுழைகிறார். உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்கும் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்திற்குள் நுழைவது அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த செவ்வாய் பகவானின் அமைப்பு காரணமாக உங்களுடைய உத்தியோகத்தில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்கள் உண்டு. இந்த செவ்வாய் பகவான் ஆவணி மாதத்தில் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் லாபங்களையும் வாரி வழங்குகிறார். உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலில் பங்குதாரர்கள் ஒப்பந்ததாரர்கள் அனைவரும் தானாகவே வந்து உங்களுடன் சேர்ந்து உங்களுக்கு உயர்வுகளை ஏற்படுத்திக் கொடுப்பார்கள். புதிய ஆர்டர்கள் நிறைந்து கிடைக்கும். ஆக வியாபாரம் மற்றும் தொழில் செய்து கொண்டிருக்கும் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் ஒரு பொற்காலமாகும். நீங்கள் உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துவதற்கான யோகங்கள் உண்டு. புதிய அதிக அளவிலான முதலீடுகளை செய்து பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் லாபங்களையும் இந்த காலகட்டத்தில் நிறைந்து பெற முடியும். மேலும் இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டிலிருக்கக்கூடிய உயர்தர நிறுவனங்களிலிருந்து நீங்கள் வேலை செய்வதற்கான அழைப்புகள் வருவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து உண்டு.
உங்களுடைய பெற்றோர்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய வளர்ச்சி பிரம்மாண்டமாக இருக்கும். சொந்த பந்தங்கள் அக்கம்பக்கத்திலிருப்பவர்கள் என சமுதாயத்தில் உங்களுடைய பெயர் புகழ் மதிப்பு மரியாதை கௌரவம் உயரும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எங்கு சென்றாலும் சிறப்பு கிடைக்கும். எது செய்தாலும் வெற்றிகள் கிடைக்கும். நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். கெட்டதெல்லாம் விலகும். உங்களை ஏளனமாக பார்த்து கொண்டிருந்த அனைவரும் மூக்கில் விரலை வைக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய வளர்ச்சிகள் முன்னேற்றங்கள் பிரம்மாண்டமாகவும் அதிரடியாகவும் இந்த ஆவணி மாதத்தில் இருக்கும் என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் செவ்வாய் பகவான் உறுதி செய்கிறார். மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் புனித யாத்திரைக்கு செல்வதற்கான யோகங்கள் உண்டு. பெரிய பெரிய கோவில்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்திற்கு பூஜை புனஸ்காரங்களை நேர்த்திக்கடன்களை செய்து முடிப்பதற்கான யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். இவ்வாறாக செய்வதன் மூலமாக உங்களுக்கு அனுகூலங்களும் ஐஸ்வர்யங்களும் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் பூமிகாரகரான செவ்வாய் பகவானால் நீங்கள் சொத்து இடம் வீடு வீட்டுமனை வண்டிவாகனங்கள் பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழ்வதற்கான யோகங்கள் உண்டு. புதிய இடம் வாங்கி புதிய வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகளும் நிறைந்து உள்ளது. பழைய வீட்டை சீர் செய்வதற்கான வாய்ப்புகளும் வீட்டிற்கு வண்ணம் தீட்டுவதற்கான யோகங்களும் உண்டு. மேலும் ஆவணி மாதம் 15ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி புத்திக்கு கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் சிம்மம் ராசிக்குள் நுழைகிறார். உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் 8ஆம் இடத்திற்குள் நுழைவது என்பது விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்துகிறது. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுக்கு புதன் பகவானால் இந்த காலகட்டத்தில் விபரீத ராஜயோகம் பலமாக ஏற்படுகிறது. அதாவது எதையாவது திட்டமிடாமல் ஏதாவது ஒன்றை செய்தாலும் கூட அதில் பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் ஏற்பட்டு பெருங்கொண்ட பணத்தொகை உங்களை வந்து சேரும். சிந்தித்து சிந்தித்து ஏதாவது செய்தாலும் சிந்தித்து சிந்தித்து செலவு செய்தாலும் கையில் காசு பணம் தங்காத நிலை மாறி இப்போது எப்போதுமே உங்களுக்கு பணப்புழக்கம் இருந்து கொண்டே இருக்கும். பொருளாதார நிலை உயரும். ஆக இந்த புதன் பகவானின் பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கிறது. மாமன் மைத்துனர் வழியில் மங்களகரமான நிகழ்வுகள் நடந்தேறும். உத்தியோகத்தில் நல்லபல அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். ஆக இந்த ஆவணி மாதத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்களில் சாதனைகளை படைப்பதற்கான யோகங்கள் உண்டு. தயவு செய்து மகரம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த ஆவணி மாதத்தில் கிடைக்கக்கூடிய யோகங்களை வாய்ப்புகளை நன்கு உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் மிகப்பெரிய அடுத்தகட்ட உயர்நிலைக்குச் செல்லலாம். பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய புகழ் அதிகரிக்கும். நிறைய விஷயங்களை நுணுக்கங்களை இந்த மாதத்தில் நீங்கள் தெரிந்து கொள்வதற்கான யோகங்கள் உண்டு. பொதுவாகவே மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஆடி மாதம் ஆகாத மாதமாக இருந்திருக்கும். எனவே ஆடி மாதத்தில் நீங்கள் கஷ்டங்கள் நஷ்டங்கள் பல அனுபவித்து இருந்திருப்பீர்கள். தேவையற்ற வீண் விரய செலவுகள் போன்றவைகள் அதிகமாக ஆடி மாதத்தில் இருந்திருக்கும். ஆடி மாதத்தில் மட்டுமில்லாமல் எங்களுடைய வாழ்க்கையே இப்படித்தான் கஷ்டமும் நஷ்டமும் நிறைந்ததாக இருக்கின்றது என்பது மட்டுமில்லாமல் எல்லா மாதமும் இப்படி கஷ்டமாகத்தானே இருக்கின்றது என்று உங்களுக்கு நினைக்கத் தோன்றும்.
ஏனெனில் உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த காலகட்டங்களில் என்னதான் பெருங்கொண்ட முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவானின் பார்வை உங்களுடைய ஜென்மராசிக்கு கிடைத்தாலும் சனிபகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று இரண்டாமிடத்திற்கு அதிபதியாகவும் உங்களுடைய ஜென்மராசிக்கு அதிபதியாகவும் இருக்கின்றார். உங்களுக்கு எந்த ஒரு காரியமும் எடுத்தோம் முடித்தோம் என்று இருந்திருக்காது. கடைசி நேரத்தில்தான் காரியம் கைகூடி வந்திருக்கும். உங்களுக்கு பணம் வேண்டும் என்றால் மிகவும் கஷ்டப்பட்டு கடைசி நேரத்தில் மட்டும்தான் பணம் உங்களுக்கு வந்திருக்கும். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கடந்த காலங்களில் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிடமும் மனதில் திக்கு திக்கு என்று வாழ்க்கை போய்க் கொண்டிருந்திருக்கும். எந்த ஒரு விஷயமும் மற்றவர்களுக்கு சாதாரணமாக கிடைப்பது கூட மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பெரும் போராட்டத்திற்கு பிறகுதான் கிடைக்கின்ற நிலை இருந்திருக்கும். ஆனால் இந்த ஆவணி மாதத்தில் கும்பம் ராசியில், அதாவது உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி பகவானை சிம்மத்தில் இருக்கக்கூடிய சூரியன் பார்வையிடுகிறார். என்பது மட்டுமில்லாமல் சனியும் சூரியனை பார்வையிடுகிறார். சனியும் சூரியனும் ஒருவருக்கொருவர் நேருக்கு நேராக பார்த்துக் கொள்கிறார்கள். மேலும் சனியும் சூரியனும் பகை கிரகங்கள். இந்த மாதிரியான அமைப்பால் உங்களுக்கு விபரீத ராஜயோகம் ஏற்படுகிறது. அதாவது கெட்டதிலும் நல்லது உண்டு என்று சொல்லக்கூடிய விதத்தில் இந்த யோகம் அபரிவிதமாக இந்த ஆவணி மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கிறது. எனவே குடும்பத்தில் ஏகப்பட்ட சிரமங்கள், சிக்கல்கள், மனக்குழப்பங்கள் அனைத்தும் இந்த ஆவணி மாதத்தில் விலகுகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உறவினர்கள், அக்கம்பக்கத்திலிருப்பவர்கள், உடன்பிறந்தவர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு வலுவாக கிடைக்கிறது. உங்களுடைய உத்தியோகத்தில் உங்களுடன் பணிபுரியும் சக ஊழியர்கள், மேலதிகாரிகள், நிர்வாகத்தினர்கள் என அனைவருடைய ஆதரவும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்குமென்பதால் உங்களுக்கு பணிசுமை குறையும். உத்தியோகத்தில் மகிழ்ச்சி, மனநிறைவு ஏற்படும் என்பது மட்டுமில்லாமல் இதுவரையில் உங்களுக்கு காரணமேயில்லாமல் மறுக்கப்பட்டு வந்த சலுகைகள் இந்த காலகட்டத்தில் இனிதாக கிடைக்கும். உங்களுடைய பணிகளை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கக்கூடிய விதத்தில் மேல் அதிகாரிகளின் போக்கு இருக்குமென்பதால் உங்களுக்கு பணிசுமை குறையும். உங்களுடைய உத்தியோகத்திற்கான அங்கீகாரம் நிறைந்து கிடைக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிதானமும் அறிவுதிறனும் அமைதியும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகங்கள் உருவாகும். எந்த ஒரு பணியாக இருந்தாலும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகளை காண்பதற்கான யோகங்கள் உண்டு. உத்தியோகத்தில் இந்த தருணத்தில் உங்களுக்கு பதவி உயர்வுகள், வருமான உயர்வுகள் கிடைப்பதற்கான யோகங்கள் உள்ளது. நீங்கள் தற்காலிக பணியாளர்களாக இருந்து கொண்டிருந்தால் பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான யோகங்களும் உண்டு. ஏனெனில் வேலை மற்றும் தொழிலுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவான் ஆட்சிபலம் பெற்று வக்ரநிலையில் சுப பலத்துடன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மேலும் சூரியனும் சனியும் நேருக்கு நேர் பார்த்து விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்துகிறார்கள். கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு சுக்கிரன், குரு, ராகு, புதன் ஆகிய நான்கு கிரகநிலைகளும் கலைத்துறையில் ஆதிக்கம் உள்ள கிரகங்கள் என்பதாலும் இந்த நான்கு கிரகங்களும் சிறப்பான சாதகமான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருப்பதாலும் உங்களுடைய வருமானங்கள் உயரும். நடிகைகள், நடிகர்கள், விநியோகஸ்தர்கள் என மேலும் பல கலைஞர்கள் அனைவருக்கும் அதிர்ஷ்டங்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் என்பது கண்டிப்பாக உண்டு.
படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு கல்வித்துறைக்கு அதிகாரம் கொண்ட புதன் பகவான் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் பள்ளியில் கல்லூரியில் உங்களுக்கு மதிப்பு கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலமாக அமைகிறது. என்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய கல்வி ரீதியான விஷயங்களில் முன்னேற்றங்கள் உண்டு. எல்லோராலும் பாராட்டப்படக்கூடிய யோகங்களும் இந்த காலகட்டத்தில் உண்டு. மேலும் பல விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டு சாதனைகளை புரியக்கூடிய யோகங்களும் உண்டு. பூமிகாரகரான செவ்வாய் சாதகமாக இருப்பதால் விவசாயம் சார்ந்த பணிகள் சிறப்பாக இருக்கும். நல்ல உரம் கிடைக்கும். தண்ணீருக்கு பஞ்சமிருக்காது. விளைச்சல்களும் மகசூல்களும் வருமானங்களும் அதிக அளவில் இருக்கும். விளைந்த பொருள்களுக்கான விற்பனை விலை என்பதும் நிறைந்து கிடைக்கும். எனவே விவசாயிகளுக்கு இது ஒரு பொற்காலமாக கருதப்படுகிறது. உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் சனி வக்கிரகதியில் சுப பலத்துடன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் எவர்களிடமும் உறவினர்களிடமும் சுமூகமான ஒற்றுமை மேம்படும். மேலும் இந்த ஆவணி மாதம் 10ஆம் தேதி ஆகஸ்ட் 27ஆம் தேதி சுக்கிர பகவான் கன்னிராசிக்குள் நுழைந்து நீச்சமடைகிறார். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்திற்கும் பத்தாமிடமான ஜீவனஸ்தானத்திற்கும் அதிபதியாக சுக்கிரன் இருக்கிறார். இந்த சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் நீச்சமடைகிறார். எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு பாகப்பிரிவினை பிரச்சனை, குழந்தைகளின் வழியில் பிரச்சனை என அனைத்தும் உங்களுக்கு தலைதூக்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது சிறப்பு. ஆவணி மாதம் 16ஆம் தேதி செப்டம்பர் 1ஆம் தேதி இரவிலிருந்து ஆவணி மாதம் 19ஆம் தேதி செப்டம்பர் 4ஆம் தேதி வரை சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 8இல் மறைவதால் சந்திராஷ்டம தினங்களாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருக்க வேண்டும். இந்த சந்திராஷ்டம தினங்களில் முக்கிய முடிவுகள், சுபகாரிய பேச்சுவார்த்தைகள், பயணங்கள் போன்றவற்றை தள்ளிப்போடுதல் நல்லது. பரிகாரம்: சனிக்கிழமை விரதமிருந்து சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அனுமன் வழிபாட்டையும் மேற்கொள்ளுங்கள்.